அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அதிரடியான மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன? அதிலும் குறிப்பாக சுகஸ்தானமாகிய நான்கில் வீற்றிருந்த சுக்கிரன் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். இதனால் காத்திருக்கும் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாக கன்னிராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் நுழைவதால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறதுங்க. பெரிய அளவில் வளர்ச்சிக்கு தடையாக இருந்த தோஷங்கள் விலகி நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறார் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய சுக்கிரன். அது மட்டுமல்லாது என்னுடைய வாழ்வில் நோய் நொடி இல்லாமல் இருந்தாலே போதும் என நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சியாக கிடைக்கும். எனக்கு திருமணம் எப்படியாவது நடைபெற்றால் போதும் என நினைக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் நிறைவாக கைகூடுங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்திருந்த உங்களுக்கு அவை மிக சிறப்பாக இனிமையாக அமைவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. நிரந்தர வருவாயை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் காத்திருக்கும் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாக பல நல்ல நிகழ்வுகள் அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே நிச்சயமாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு வந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை ஏழாம் பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். தடைகள் தாமதங்கள் நிச்சயமாக விலகும். அது மட்டுமல்லாது சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான யோகமும் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் ஒரு கம்பெனியில் செக்யூரிட்டி பணியாற்றி கொண்டு வருகிறாருங்க. அப்போது தலைமை செக்யூரிட்டி இங்கிருந்து வேறொரு இடத்திற்கு செல்ல அவருக்கு அந்த பணி வழங்கப்படுவதற்காக அவர் அழைக்கப்படுகிறார். அப்போது அவருக்கு சுக்கிர திசை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அவருடைய மனதில் மகிழ்ச்சி. சுக்கிர திசை ஆரம்பிக்கும் போது வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளும் பதவி உயர்வுக்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்கிறது என்ற மகிழ்ச்சியோடு செல்கிறாருங்க. அங்கு சென்று கேட்கும் கேள்வியை பார்த்தவுடன் சற்று கலக்கமாகிறார். ஏனென்றால் எழுத படிக்க தெரியுமா என்று கேட்க அவருக்கு எழுத படிக்க தெரியாது என்று சொல்லிவிடுகிறார். உடனடியாக அந்த கம்பெனியில் அந்த வேலை வேறொருவருக்கு வழங்கப்படுகிறது. சரி, பதவி உயர்வு தான் கிடைக்கவில்லை, ஊதிய உயர்வும் கிடைக்கவில்லை, வேலை நல்லபடியாக இருந்தால் போதும் என்று நினைக்கக்கூடிய அவருக்கு அந்த வேலையும் பறிபோகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறதுங்க. உடனே அவர் மன கலக்கம் அடையவில்லை. அடுத்து என்ன செய்யலாம் என முயற்சி செய்து அந்த பகுதியில் உள்ள மற்றொரு கம்பெனியில் உதவியாளராக பணிக்கு இணைகிறாருங்க. அப்படி உதவியாளராக இணைந்த அவருக்கு சில நாட்கள் சென்றதும் ஒரு மிகப்பெரிய ஆர்டர் ஒன்றானது வந்திருக்கிறது. அந்த ஆர்டரை எடுத்து கொண்டு வருவதற்காக இவர் நீண்ட தூரம் அனுப்பப்படுகிறாருங்க. அது என்னவென்றால் அந்த கம்பெனிக்கு தேவையான உபரி பாகங்கள், ஸ்பேர் பார்ட்ஸுகளை எடுத்து வர சொல்லும்படி அவருக்கு பணி வழங்கப்படுகிறது. அதே போன்று அவர் நீண்ட தூரம் சென்று அவை அனைத்தையும் கொண்டு வந்து கம்பெனியில் ஒப்படைக்கிறார். அப்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை, இது போன்ற ஸ்பேர் பார்ட்ஸ் டீலரோ ஸ்பேர் பார்ட்ஸ் கம்பெனிகளோ எதுவுமே இல்லை, அதை நாம் துவங்கலாம் என முயற்சி செய்யக்கூடிய அந்த நபர் உதவியாளர் வேலையை விட்டுவிட்டு தன்னிடம் இருக்கக்கூடிய சிறு தொகையை வைத்து ஒரு தள்ளுவண்டி கடை போல், சிறிய ரோட்டு கடை போல் ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடை ஆரம்பிக்கிறாருங்க. அந்த நேரத்தில் அவருக்கு நல்ல லாபம் கிடைக்கிறது. உடனே வாடகை கட்டடத்திற்கு தன்னுடைய தொழிலை மாற்றுகிறார். அப்போது லாபம் நிறைவாக கிடைக்க பணியாளர்களை அமர்த்தி தொழிலை மேலும் விரிவுபடுத்துகிறார். மென்மேலும் வளர்ந்த தொழில் சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. சில வருடங்களிலேயே அந்த ஏரியாவுக்கே மிகப்பெரிய டீலராகவும் மாறிவிடுகிறார். இன்னும் சில வருடங்கள் செல்ல இந்த பொருளை நாம் ஏன் தயாரிக்க கூடாது என்று அந்த பொருளை தயாரிக்கவும் ஆரம்பித்து விட்டாருங்க. ஒரு தொழிற்சாலையை நிறுவி. இப்படிதான் மனிதர்களுடைய வாழ்விலும் நிச்சயமாக சுக்கிர தசையோ புக்தியோ நடைபெறும் போது மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டுமல்லாது சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இடமும் சாதகமாக இருந்தால் நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்குங்க. அந்த அமைப்பில்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் இருக்கிறது. சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ இல்லாத நபர்களுக்கு என்னுடைய ஜாதகத்தில் சுக்கிர தசையே இல்லை என்று சொல்கிறவர்களுக்கு சுக்கிர புக்தி நடைபெறும் போது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. இப்படி மிகப்பெரிய கம்பெனியின் உரிமையாளரான அவரிடம் அந்த பகுதியில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் ஒன்றில் அன்னதான விழா ஆண்டு விழாவிற்காக நன்கொடை வாங்கி கொண்டிருக்கின்றனர். அப்படி அந்த கோவில் நிர்வாகிகள் இவரை அணுகி நன்கொடை கேட்கும் போது இவரும் மனம் கோணாமல் ஒரு பெரிய தொகையை அன்னதானத்திற்காக கொடுக்கிறார். அப்போது அந்த கோவில் நிர்வாகி அதற்கான ரசீதியை எழுதி அவரிடம் கையொப்பமிடும்படி கேட்க அவர் பதில் சொல்கிறார், எனக்கு கையொப்பமிட தெரியாது என்று. அது மட்டுமல்லாது எழுத படிக்கவே தெரியாது என்று அவரிடம் சொல்கிறாருங்க. அப்போது அந்த கோவில் நிர்வாகி, எழுத படிக்க தெரியாதப்பயே இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்களே, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா என்னென்ன உயரத்துக்கு போயிருப்பீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா செக்யூரிட்டி வேலை தான் பார்த்திருப்பேன் அப்படின்னு ரொம்பவே எளிமையா பதில் சொல்றாருங்க. இது போன்றுதான் நம்மளிடம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை, கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போது அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். நம்மில் பலர் நம்மளுடைய வாழ்க்கை இது போதும் என நீண்ட காலமாக ஒரே இடத்தில் இருக்கும் போது பல சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். எனவே அடுத்தடுத்த நகர்வை இருக்கக்கூடிய வேலையிலிருந்தே திட்டமிடுங்கள். நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அள்ளி கொடுப்பார். குறிப்பாக குடும்ப ரீதியான பணிகளில் கவலைகள் நீங்கி அனைத்து காரியங்களையும் தடை தாமதம் இல்லாமல் நிறைவாக செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஆறில் சனியும் ஒன்பதில் குருவும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனும் ஐந்தில் இருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி மிக சிறப்பாக கைகூடும். புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும். திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமையுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமைய போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான நிறைவான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். அலுவலக சூழல் சுமையாக இல்லாமல் சுகமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கிறதுங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் உங்களுடைய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை அபிவிருத்தி காணக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி பாதையில் இட்டு செல்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறதுங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக அள்ளி கொடுப்பாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மட்டுமல்ல, கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் சிறப்பான வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான உச்சபட்ச நன்மையும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் காத்திருக்கும். மகிழ்ச்சியாக அமைவதற்கான சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது ஐயப்பன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதம் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான அற்புதமான சந்தர்ப்பத்தை நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.